GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
மூன்றாம் உலகப் போருக்கான எச்சரிக்கையா இது அப்படின்னு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கு.
அதாவது மூன்றாம் உலக போரும் கிடையாது, நாலாம் உலக போரும் கிடையாது.
உலகளாவிய வர்த்தகத்துல டாலர் தான் வந்து ரொம்ப கோலோச்சி இருக்கு அப்படிங்கும்போது அவங்க அதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒண்ணு பாக்குறாங்க. இப்ப அந்த நாடுகள் மீது எதிரான நடவடிக்கைகளை, இறக்குமதி வரி அதிகரிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை விதிச்சார் ட்ரம்ப் அப்படின்னா,
இஸ்ரேலு ஏற்கனவே கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கு அமெரிக்கா. அதாவது ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் அதை மேலும் கட்டுப்படுத்தி இந்த போரை ஒட்டுமொத்தமாக நிறுத்தணும் அப்படின்னா இவர்கள் தானே முதல்ல கடத்திட்டு போனாங்க. பழைய கதையை விட்டுருங்க, பைடன் கதையை விட்டுருங்க, நீங்கள் அவர்களை விடுவீங்க, நான் பேசுகிறேன்றது தான் இதை எச்சரிக்கை மாதிரி ஒரு அவர் ஸ்டைலில் சொல்லியிருக்காரே தவிர சைனாக்காரனுக்கு பிரச்சனை அவனே பேசலை.
ம். ம்.
ஆனால் இந்தியாவிலேருந்து எல்லாம் ட்ரம்ப் இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார்ன்றது ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு செட்டப்பை உலகம் பூரா ரெடி பண்ணுறதுக்கான ஒரு தூண்டுதலுடைய. ஒரு வீட்டில் 4 பிள்ளைங்க இருக்குது. ஒன்று வந்து தருதலை, புரியுதா உங்களுக்கு? இன்னும் 3 வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்கு. எப்பயாவது எவனா இடம் விற்றானா 5000 10,000 கிடைக்கும். ஒரு பையன் வந்து மாதம் 40,000 சம்பளம் வாங்குறான், ஒரு பையன் 50,000 சம்பளம் வாங்குறான், ஒரு பையன் 60,000 சம்பளம் வாங்குறான். இந்த 3 பேரும் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு என்ன வருமானம் வரும்? அந்த ஒரு தருதலை மட்டும்தான் வீட்டில் இருக்கும். இதுதான் அமெரிக்கா நிலைமை.
வளர்ச்சி அடைந்த மேற்கத்திய நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்போட செல்வாக்கு அதிகரிப்பதால, அந்த கூட்டமைப்போட கை ஓங்குவதால ரொம்ப கவலைப்படுகின்றன அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து?
ஆமாம், அவங்க அப்பத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க கவலைப்பட தானே செய்வாங்க.
பிரிக்ஸ் நாணயம் வந்தா டாலருக்கு மாற்றாக இருக்குமா?
யூரோப்பியன் யூனியன் வந்து ஈரோ கொண்டு வந்தான்.
ம்.
யூரோப்பியன் யூனியன் வந்து அவனோட ஆள் தான், எல்லாமே அவங்க சொந்தக்கார மாமா மச்சான் தான்.
ம். ம்.
அதனால பாதிக்காது அவனுக்கு.
ம்.
இவன் வந்து எதிரி, புரியுதா அவனுக்கு? அதனால் இவன் டாலர் கொண்டு வந்து இவங்க வியாபாரம் பண்ணான்னா அமெரிக்காவோட வியாபாரம் 50%. அமெரிக்கா வியாபாரமே எதை நம்பி இருக்குன்னா
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும், இல்லைன்னா வந்து நரகமாயிடும் அப்படின்னு காசாவிற்கு கடுமையான எச்சரிக்கையை புதிய அதிபராக, அமெரிக்காவின் புதிய அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் விடுத்துள்ளார். இதுதான் இப்ப மிக பெரும் பேசுபொருளாக இருக்கு. தொடர்ந்து இது தொடர்பாக பேச இருக்கோம். இதற்காக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என்ன மூன்றாம் உலகப் போருக்கான எச்சரிக்கையா இது அப்படின்னு செய்திகள் வெளிவந்த வண்ணம்.
அதாவது மூன்றாம் உலக போரும் கிடையாது, நாலாம் உலக போரும் கிடையாது. இதில் வந்து என்னென்னா, இவங்களாம் ஒரு கதையை விட்டுட்டு இருக்கிறது தான். இப்போ என்ன பிரச்சனைன்னா, ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இஸ்ரேலோட கை கொஞ்சம் இறங்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்ப் வந்து இயற்கையிலே உள்குத்து என்னென்னா, ட்ரம்ப் வந்து யூத அதிகாரத்திற்கு எதிரானவர். இது மத ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவத்தையே வேறு ரூபத்தில் நம்பக்கூடிய ஆள். அவரோட சர்ச்சு தனி, ட்ரம்ப் தனி சர்ச்சு வச்சுருக்காரு, அதுக்கு தனி ஃபாதிரியார் இருக்கார். இந்த நம்ம ஊரில் ரோமன் கேத்தலிக் ப்ரோட்டஸ்டான்ட்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு பிரிவு தான் அவர் வச்சுருக்கிறது.
ஆமா ஆமா.
அதில் வந்து அமெரிக்காவில் ஒரு இதை ஃபாலோ பண்ணுவான்ல, அதுக்கு எதிரான ஒரு ட்ரம்ப், அதையும் நம்ப மாட்டார். அவர் தனி மனிதன். அப்போ வந்து யூதர்களுக்கு மதிச்சா கூட அந்த யூத அதிகார வர்க்கம் இருக்குல்ல அமெரிக்காவில், அதை உடைக்கணுன்றது தான் ட்ரம்ப்போட இது. அதை வெளியில் சொல்ல மாட்டார். ஆனால் அது உள்குத்து. ஏன்னா சொன்னால் சொல்லாமே காலி பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க, சொன்னால் இன்னும் மோசமாயிருன்றக்கா சொல்ல மாட்டார். ஆனால் அதை செஞ்சு முடிப்பார். அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ஜெயித்த உடனே அங்கே சத்தம் இல்லாமல் ஆயிடுச்சு பாருங்கள்.
ம்.
நீங்கள் வந்து இஸ்ரேல் அதிபர் வந்து வாயை திறக்க மாட்டான் பாருங்கள். ஏன்னா என்னென்ன அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க, டெய்லி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அமெரிக்கா தயவு இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தில் யார் கவலை வரலைனாலும் கவலை இல்லை, நாங்களே இந்த போரை முடிப்போம், போரை நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவன் போரை நிறுத்துவோம்னு சொல்லாமே போரை நிறுத்துறான் பாருங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அப்போ எதிராளிக்கும் நீங்கள் ஒன் சைடு சப்போர்ட்னு மாதிரி ஆயிடக்கூடாது. இல்லை காசாக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அவன் மட்டும் எங்கள் ஆள் 100 சில்லற பேரை கடத்திட்டு போனானே அது என்னாச்சுன்னு நாளைக்கு கேட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு எச்சரிக்கை தான் இது.
ம். ம்.
இது வந்து ஒரு ஐவாஸ் எச்சரிக்கை.
ம்.
ஐவாஸ் எச்சரிக்கைன்னு சொல்ல சீரியஸ் எச்சரிக்கை தான். ஆனால் இது எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கூடாது.
ம்.
பார்த்தியா, நான் வந்த உடனே நான் சொல்லவே இல்லை, அவன் போரை நிறுத்திட்டான், நீ கடத்திட்டு போனான்னு ஒழுங்காக விட்டுரு, பேச்சுவார்த்தை நடத்தலான்னு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, காசாவை பொறுத்தளவுக்கு இப்போ வந்து இவர்கள் இருக்காங்கல்ல, இப்போ வந்து இப்போ காசாவில் இருந்த போராளிகள் ஹமாஸ், இப்போ ஹமாஸ் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தின எல்லாத்தையுமே இஸ்ரேல் போட்டு தள்ளிட்டான். ஹமாஸ் தலைவரை போட்டு தள்ளிட்டான், அவருடைய முன்னணி தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய எல்லாம் போட்டு தள்ளிட்டான்.
ஆமா.
ஸோ இப்போ வந்து அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சரியா கத்தார் தான் திருப்பி இறங்கும். அவர்கள் ஒரு டீமை ரெடி பண்ணி இவர்கள் பேசுவதற்கு ஏதுவாக கடத்தி சென்றவர்களை விடுவித்தால் அதே மாதிரி அவர்களையும் இஸ்ரேலே ஏற்கனவே கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்கு அமெரிக்கா.
ம்.
அதாவது ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் அதை மேலும் கட்டுப்படுத்தி இந்த போரை ஒட்டுமொத்தமாக நிறுத்தணும் அப்படின்னா இவர்கள் தானே முதல்ல கடத்திட்டு போனாங்க.
ம்.
பழைய கதையை விட்டுருங்க, பைடன் கதையை விட்டுருங்க, நீங்கள் அவர்களை விடுவீங்க, நான் பேசுகிறேன்றது தான் இது எச்சரிக்கை மாதிரி ஒரு அவர் ஸ்டைலில் சொல்லியிருக்காரே தவிர இது வந்து அதிபயங்கரமான விஷயம் கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓகே. ஓகே. அமெரிக்க டாலருக்கு எதிரான விஷயங்கள்ல செயல்பட இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கார் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதே போல ஒரு பிரச்சாரத்திலையும் வந்து பிரச்சார நேரத்திலயும் வந்து சீனாக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்பா, அதாவது வரி வந்து 10% மேல விதிக்கப்படும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. இப்போ இந்த செய்திகள் வெளிவர காரணம் என்ன? உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களா இதெல்லாம்?
அதாவது ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, காரு திடீர்னு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கொண்டு போய் சர்வீஸ்க்கு விட்டேன். புரியுதா உங்களுக்கு?
ம்.
இந்த கேடுகெட்ட ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குல்ல இந்தியாவில். சர்வீஸ் பண்ணவனுக்கு 26, அவன் நம்ம வண்டியை அடிபட்டு நாசமாக போய் நம்ம காசை செலவு பண்ணி எப்படியா கடனை உடனே வாங்கி வண்டியை செட்டிலேருந்து எடுக்கலான்னு பார்த்தா அவன் வேலை பார்த்ததுக்கு 37,000 ரூபா, அதுக்கு மோடியோட டேக்ஸ் 26% போட்டு 8,500 ரூபா டேக்ஸ் வேறு போடுறாங்க. இதை வந்து கேட்க மாட்டீங்க நீங்கள், இதை பற்றி பேசவும் மாட்டீங்க. தமிழக மீடியாவும் சரி, இந்திய மீடியாவும் சரி, ரொம்ப கேடுகட்ட லெவலில் எது எதுக்கு வரி போடுறேன்னே தெரியல. 26%லாம் வரி போட்டு சேவை வரின்னு போட்டு சாவடிக்கிறான். வேலை பார்க்குறவன் மெக்கானிக்கு, அடிபட்டவன் நம்ம, இவனுக்கு எதுக்கு வரி கொடுக்கணுன்ற மாதிரி அந்த காலத்துலேயே நம்ம இப்போ வட்டு இது வெள்ளைக்காரன்ட்ட பேசினா பாருங்க, யார்? கட்டபொம்மன்.
ம்.
மஞ்சள் அரை தாயா, எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரை தாயா, இது பண்ணாயா, சோறு வடிச்சாயா அப்படின்னு ஒரு டைலாக்லாம் வரும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாத நிர்மலா சீதாராமன் போட்ட வரிக்கு 26%. ஆனால் நீங்கள் மோடிக்கு இது ட்ரம்ப்புக்கு போயிட்டீங்க, 10% தான் போட்டிருக்காப்புல. அவ்வளோ கொடூரமாக ரெண்டு பேரும் எதிர் எதிர் நாடுகள், எது அமெரிக்காவும் சைனாவும் வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்கா வல்லரசுன்ற பேரில் இருக்கே தவிர இன்றைக்கி உலகத்தில் டாப்பில் இருக்கிறது எதுனா சைனா தான்.
சீனா.
நீ சைனாக்குள்ளே போனீங்கன்னா, சில நகரங்கள்லாம் போனீங்கன்னா இங்கே தான் இருக்கமா, இந்த உலகத்தில் தான் இருக்கமா, இந்த இதில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்குமா, இதெல்லாம் என்ன இது அப்படின்னே உங்களுக்கு புரியாத அளவுக்கான ஒரு வளர்ச்சி. சும்மா சாதாரண வளர்ச்சியெல்லாம் கிடையாது. இந்த இந்தியாவில் ரொம்ப நாள் கழித்து 4 வே ரோடு போட்டாங்க பாருங்கள், போட்டோன்னே ஆஹா பரவாயில்ல நம்ம ஊர்லேயும் வெளிநாடு மாதிரி ரோடு வந்துச்சு, அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கே போனீங்கனாலும் பிரமிச்சு இது என்னடா எலக்ட்ரிசிட்டியில் ஒரு பெரிய இது பெரிய சக்ஸஸ், எலக்ட்ரானிக்ஸில் பெரிய சக்ஸஸ், என்ன நடக்குது இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எப்படா செஞ்சாங்க அப்படின்ற அளவுக்கு மனித குலத்தையே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சைனா. ரைட்டா? அதே மாதிரி அமெரிக்கா வந்து இன்றைக்கி ஒன்றும் இல்லை.
200 வருஷத்துக்கு முன்னாடியே வளர்ச்சி அடைந்த ஒரு நாடு அமெரிக்கா. பிரான்சில் எல்லாம் பிரதமர்கள் எத்தனை வருஷமாக இருக்காங்கன்னா 300 வருஷமாக ஜனநாயக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஊரில் மன்னராட்சி முடிவுக்கு வந்த காலகட்டத்தில் அங்கே ஜனநாயக ஆட்சியில் பிரதமர் ஜனாதிபதியெலாம் இருந்த மாதிரியான ஒரு செட்டப் பிரான்சில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது. 300 வருஷத்துக்கு முன்னாடி வளர்ச்சி அடைஞ்சினாங்க. ஆனால் ஒரு 40 வருஷம் 50 40 வருஷம்தான், 40 வருஷத்தில் இந்த உலகத்தையே புரட்டி போட்டு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச்சோட உச்சிக்கு போயிருச்சு சைனா. சைனாலாம் நீங்கள் சும்மா வந்து சைனா பொருள் அதெல்லாம் நீங்கள் கேவலமாலாம் பேச முடியாது. இன்றைக்கி கண்டுபிடிப்புகளில் உலகத்தின் நம்பர் 1 வந்து என்னென்னா அதிபயங்கர ஸ்பீடில் இருக்குது சைனா. சைனாவோட தயவு இல்லாமல் அமெரிக்கா செயல்படவே முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் என்னென்னா ட்ரம்ப் அவங்க ஊருக்கார். இப்போ நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த நாடு?
இந்தியா.
இந்தியா தானே, சைனா கிடையாதுல்ல. அமெரிக்காவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, சைனாவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் இந்தியாவில் உட்காந்துட்டு சைனாக்காரனுக்கு அமெரிக்காக்காரன் டேக்ஸ் போட்டானேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறீங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை. சைனாக்காரனுக்கு பிரச்சனை அவனே பேசலை. ஆனால் இந்தியாவிலேருந்து எல்லாம் ட்ரம்ப் இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார்ன்றது ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு செட்டப்பை உலகம் பூரா ரெடி பண்ணுறதுக்கான ஒரு தூண்டுதலுடைய ஒரு கடைசி நிலை தான் இப்போ நீங்கள் கேட்குறது. நீங்கள் வரைக்கும் ட்ரம்ப் யாருன்னே தெரியலனா கூட அவரை எதிர்த்து ட்ரம்ப் ஒழியணும், அந்த ஆட்சி போகணும், ட்ரம்ப் இப்படி டேக்ஸ் போட்டுருவாருன்ற ஒரு மனநிலைக்கு உங்களை கூட வர வச்சிருக்கு பாருங்கள் அந்த சதிகார கும்பல் அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருக்குது.
இதற்கு காரணம் வந்து அந்த 16வது பிரிக்ஸ் மாநாடு. அதுல வந்து டாலருக்கு நிகரான ஒரு நாணயத்தை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நடந்த மீட்டிங், பேசுபொருள்கள் இதெல்லாம் தான் வந்து ட்ரம்ப் அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு காரணம் அப்படின்னு பேசப்படுது. இது என்ன பிரிக்ஸ் நாணயம் என்ன விஷயம்?
இல்லை, அது அதாவதுமா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு நல்லது தான் செய்வாங்க. இப்போ தீபாவளிக்கு உங்கள் பிள்ளைக்கு துணி எடுப்பீங்களா, பக்கத்து வீட்டுக்காரன் பிள்ளைக்கு துணி எடுப்பீங்களா? உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காரருக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கு தானே துணி எடுப்பீங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு எடுப்பீங்க. மூணாவது வீட்டுக்காரரோட சித்தப்பா மகனுக்கெல்லாம் நீங்கள் துணி எடுப்பீங்களா? இல்லை ரெண்டாவது வீட்டு பாட்டியோட அப்பத்தாவுக்கு எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி தான் பிரிக்ஸுன்றது இந்த கூட்டமைப்பு நல்லா இருக்கணுன்றக்கா இவன் ஒரு முடிவு எடுக்கிறான், அமெரிக்கா நல்லா இருக்கணுன்றக்கா அமெரிக்கா அதிபர் ஒரு முடிவு எடுக்கிறான். அவன் வந்து இப்போ நீங்கள் சைனா நாசமாக போகணுன்றக்காக முடிவு ட்ரம்ப் எடுக்கலை, அமெரிக்கா நல்லா இருக்கணுன்றக்காக முடிவு எடுக்கிறார்.
ம்.
அதே மாதிரி பிரிக்ஸில் வந்து அமெரிக்கா நாசமாக போகணுன்றக்காக முடிவு எடுக்கலை, ரஷ்யா சைனா இந்தியாலாம் நல்லா இருக்கணுன்றக்காக இவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
ம்.
அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அவன் நம்மளை அழிக்கிறான்னு நம்ம பார்க்கக்கூடாது.
ம்.
நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுனால அவன் அழிஞ்சு போனான்னு அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்படி தான் வந்து இப்போ உலகம் பூரா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் தான் மாற்றங்கள் வரப்போகுது, நல்ல மாற்றங்கள். அதனால் அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது, இப்படி தான் பார்க்கணும்.
ம். ம். இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, சம்மந்தம் இல்லாத விஷயம் அப்படின்ற மாரி. இப்ப பிரிக்ஸ் அப்படிங்கும்போது, அதுல வந்து இந்தியாவும் அந்த கூட்டமைப்புல இருக்கு அப்படிங்கும்போது, உலகளாவிய வர்த்தகத்துல டாலர் தான் வந்து ரொம்ப கோலோச்சி இருக்கு அப்படிங்கும்போது, அவங்க அதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒண்ணு பார்க்குறாங்க. இப்ப அந்த நாடுகள் மீது எதிரான நடவடிக்கைகள இறக்குமதி வரி அதிகரிப்பு இந்த மாரியான விஷயங்கள விதிச்சார் ட்ரம்ப் அப்படின்னா, மோடி என்னுடைய நெருங்கிய நண்பர்ன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதுல பாதிக்கப்பட போவது இந்தியாவும் தானே?
மோடியோட நெருங்கிய நண்பர் நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறீங்களாம்மா?
இல்ல ட்ரம்ப் தான் சொல்லியிருக்கார். ட்வீட்லாம் போட்டிருந்தாரு.
வடிவேல் சொன்ன மாதிரி அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குன்ற மாதிரி இருக்கு.
தீபாவளிக்கு விஷ் பண்ணி ட்வீட் போடும்போது ஒரு லைன் ஆட் பண்ணியிருந்தார்ல.
அது வந்து ஃப்ரெண்டுன்னு சும்மா சொல்கிறது தான்மா.
ம்.
அதாவது ஃப்ரெண்டுக்கு ஒரு இங்கிலீஷில் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, a friend is someone who knows all about you and still loves you அப்படின்னு சொல்லி. எப்படின்னா, உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சும் உங்களை நேசிக்கக்கூடியவன் தான் நண்பன். நீங்கள் நல்லது செய்யலாம், கெட்டது செய்யலாம், திடீர்னு ஏதாவது கொலை குத்தா எதையாவது குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுடலாம்.
ம். ம்.
அப்படி இருந்தால் கூட ஃப்ரெண்டுன்றது நீங்கள் இப்படிலாம் அப்படியாப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சும் நட்பு பாராட்டுறது தான் நண்பன்.
ம். ம்.
புரியுதா? அதுக்காக ஆட்சியை விட்டு போனவுடனே தப்பிச்சு ஓடுறது, மீண்டும் ஆட்சிக்கு வந்தோடனே ஃப்ரெண்டுன்னு போடுறது ஃப்ரெண்டு கிடையாது.
ம்.
அதனால் இவங்கெல்லாம் ஃப்ரெண்டு கிடையாது, சும்மா ஒரு பேருக்கு போட்டுக்குவாங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி.
ம். இதற்கு எதிராக சீனாவும் வந்து இந்த ஜெர்மானியம், கேலியம் இந்த மாதிரியான பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதிக்கப்படுவதாக சீன வர்த்தகத்துறை அறிவிச்சிருக்கு. இது வந்து இப்போ இந்த சிப், அதாவது இன்றைய வர்த்தகத்துறையில வந்து சிப்போட இது வந்து ரொம்ப இதுவா இருக்கு. அதே மாதிரி கிரீன் எலக்ட்ரிசிட்டி இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பொருட்கள் வந்து இல்லாம வந்து பண்ண முடியாது அப்படிங்கும்போது அமெரிக்காவிற்கு இது பெரிய பாதிப்பா இருக்கும். சீனாவும் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வர்த்தக போர் எங்க போய் முடியும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு.
இப்போ ஜெர்மானியம் கேலியம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலப்பொருள்.
ம்.
புரியுதா? மூலப்பொருள்னால் இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்க ஃபோன் இருக்குல்ல, இந்த ஃபோனை வந்து ஜெர்மானியமாக கேலியமாலாம் இல்லாமல் பண்ணவே முடியாது.
ம். ம்.
அது ரொம்ப ஒரு துளி தான் இருக்குன்னா கூட அதை மூலப்பொருள் அமெரிக்காவில் கிடையாது.
ம். ம். ம்.
உலகத்திலேயே 90% 95% மேலே கேலியம் எங்கே இருக்குன்னா சைனாவில் தான் இருக்குது. 95% மேலே இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதில்லை. ஒருவேளை இருக்கலாம், இப்போ உங்கள் வீட்டுக்கு கீழே கூட கேலியம் இருக்கலாம் தோண்டி பார்த்தா. ஆனால் அதை கண்டுபிடிக்கலை. கண்டுபிடிச்ச இப்போ உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட சுரங்கங்களில் கேலியமும் இதுவும் இருக்கிறது 90%க்கு மேலே 80%க்கு மேலே இருக்கிறது எங்கன்னா சைனாவில் இருக்குது.
ம்.
சரியா? இந்த அரிட்டாப்பட்டியில் கூட தோண்டிகிட்டு இருக்காங்களே.
ஆமா.
ஸோ அரிட்டாப்பட்டியில் தோன்றது கூட இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது தான். இந்த மாதிரி உலகம் பூரா நிறைய இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து என்னென்னா இப்போ இதை கொடுத்தா தான் அமெரிக்கா வந்து அவனோட பொருளே செய்ய முடியும்.
ம்.
அதனால தான் சைனா வளர்ந்துருக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு என்னென்னா இப்போ அந்த டெஸ்லா கார் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, இந்த டெஸ்லா கார் கண்டுபிடிக்கிறதுக்கு மூலப்பொருளை கொடுத்ததே யாருன்னா சைனா.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் காரில் எல்லாம் பேட்ரி பார்த்துருப்பீங்களா, கருப்பாக பெருசு பெருசாக இருக்கும்.
ஆமா.
உங்கள் பைக் பேட்ரி கூட அவ்வளோ பெருசு வச்சுருப்பீங்கள்ல.
ம்.
அது எப்படின்னா எல்லாமே இப்படி வெர்டிக்கலாக பாக்ஸ் மாதிரி பேட்ரி செஞ்சது போக சைனாவில் என்ன பண்ணிட்டான்னா அவன்கிட்ட இருக்கிற மூலப்பொருளை வச்சு ஃப்ளாட்டாக பேட்ரி செஞ்சுட்டான். அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சாதனை. அது வந்ததுக்கப்புறம் தான் இப்போ காரில் வந்து வேறு ரூபத்துக்கு போயிட்டுருக்கு. இப்போ டெஸ்லா கார்லாம் வந்து இன்றைக்கி ஆள் இல்லாத காராக மாறி இருக்குது. சிம்பிளாக வெயிட் இல்லாமல் இத்தனை 600 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர் போகுதுன்னா அதுக்கு சைனாவோட கண்டுபிடிப்பு, சைனாவோட மூலப்பொருள். அது இல்லைன்னா அவன் இயங்க முடியாது. சரியா? அதே மாதிரி சைனாவில் அதை விட அட்வான்ஸாக ஒரு காரை இறக்கிட்டான். எதை? டெஸ்லாவை விட. டெஸ்லா அமெரிக்கன் கம்பெனினால் உலகம் பூரா ஃபேமஸ் ஆகிடுச்சு. சைனா இறக்குன கார் வந்து இப்போ அதை விட பிரபலமாக போயிட்டுருக்கு. இந்தியாவில் மகேந்திரா கம்பெனி அந்த காரை இறக்கியிருக்கான். ரைட்டாக 20 லட்ச ரூபாய்க்கு. அந்த கார் எங்கன்னா சைனாவோட பேட்டரி அடிப்படையாக கொண்டு தான் இந்த 3 காருமே ரெடியாக இருக்குது. இந்த 3 காரில் யார் சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் சக்ஸஸ். புரியுதா? டெஸ்லா காரை கண்டுபிடிச்சான், 80 லட்ச ரூபாய்க்கு விற்கிறான், சைனா பேட்டரியை வாங்கி. அவன் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பாளன்.
ம்.
உனக்கு பேட்டரி கொடுத்து நீ ஏன் இப்படி காரை செய்யும் போது நான் ஏன் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி 40 லட்ச ரூபாயில் அவன் ஒரு காரை இறக்குனான். யார்? சைனா.
ம்.
நீங்கள் 2 பேருமே டுபாக்குர்றா, உன் பேட்டரியை வச்சு என்னோட டெக்னாலஜியில் என்னோட இரும்பை வச்சு நான் வெல்டு வச்சு ஒரு கார் செய்கிறேன்னு சொல்லி மகேந்திரா காரை என்ன பண்ணால் 20 லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை கண்டுபிடிச்சிட்டோம். இதில் யார் பெருசு? இந்தியா தான் பெருசு.
ம்.
அப்போ நீங்கள் அமெரிக்கா டேக்ஸ் போட்டாலும் அதை பற்றி இந்தியா கவலைப்படாது, சைனாவும் கவலைப்படாது. புரியுங்களா? ஏன்னா மூலப்பொருள் இவன்ட்ட இருக்குது. இவன்ட பொருட்களை வாங்கினா மட்டும்தான் அமெரிக்கா அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். ராக்கெட் டெக்னாலஜிலேயும் சரி. ஏன்னா அந்த நீங்கள் சொன்னீங்களே 2 மெட்டல், அந்த கேலிய மெட்டல்னு சொல்ல முடியாது, அது வந்து அலாய் வரும், மெட்டலும் வரும்.
ம். கேலியம், ஜெர்மானியம். ம். ம்.
அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இப்போ கேலியம், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, பல மெட்டல்ஸ் இருக்குது. இது பூராமே ராக்கெட் டெக்னாலஜிக்கு, எலக்ட்ரானிக் டெக்னாலஜிக்கு.
ஆமா.
இப்போ வந்து எப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ 100 மடங்கு சூட்டில் இரும்பு உருகிரும் அப்படின்னா இது 10,000 மடங்கு சூட்டில் தான் உருகும், இல்லைன்னா 1000 மடங்கு சூட்டில் உருகும்.
ம்.
இந்த மெட்டல்ஸ் இருந்தால் தான் வந்து நீங்கள் வந்து ராக்கெட் டெக்னாலஜியோ மெட்டல் ஹீட் வேரியேஷனையோ தாங்கக்கூடிய மெட்டல்ஸ் இதெல்லாம் எங்கே இருக்குன்னா சைனாவில் தான் இருக்குது. அதனால் சைனாவை பகச்சு இந்த உலகத்தில் வந்து என்னென்னா சைனா மட்டும் இல்லை, எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டையும் பகைச்சி வாழ முடியாது அப்படின்றது தான் உலக தத்துவம் இன்றைக்கி. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இந்து முஸ்லீம் முஸ்லீம் அடித்து துரத்தி வேண்டாம் இவன் எங்கே இருக்கான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அவன் நாட்டில் வந்து எது டீசல் பெட்ரோல் வாங்காமல் நம்ம வாழ முடியாது. சும்மா வாயில் வேணால் பொய் சொல்லி ஹியூமன் கேட்டல்ஸ் ஏமாற்றி மத ரீதியான மோதல்களை உருவாக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி சில பேர் சொல்லுவான், இந்த மாதிரி விளைஞ்ச பொருளை சாப்பிட மாட்டேன் சாமி, இந்து சாமியை கும்பிட்டு அது சொன்னால் அந்த நாய் வந்து அரிசி சோறு திங்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? இந்த நாட்டிலே வாழ முடியாது அது. அப்படி சொல்லக்கூடியவன் அந்த சில மதத்துக்காரன் இருப்பான்.
ம்.
ஸோ அப்படிலாம் இல்லை, இந்த உலகம் வந்து ஒருத்தரை ஒருத்தரை சார்ந்து தான் இருக்கே தவிர யாரும் தன்னிச்சையாக நிற்க முடியாது.
ம்.
ட்ரம்ப்பு டேக்ஸ் போட்டாலும் 10% டேக்ஸ் போட்டாலும் சில விதத்தில் அப்புறம் இவன் போடுவான்ல, ஹீலியம் கேலியத்துக்கு போட்டான்னா அவன் காலி.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
தடையே விதிப்போம் அப்படின்னு ஒரு அறிக்கை குடுத்திருக்காங்க.
அதை சும்மா வாயில் வடை சுடுறது தான். அது என்னன்னா அமெரிக்க அரசியலுக்கு ட்ரம்ப் ஒரு வடையை சுடுறாரு, அவ்வளோதான்.
ம். ம். இல்ல ஆனா நீங்க இப்படி சொல்லும்போது, சனிக்கிழமை ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. டாலர விட்டு விலகும் பிரிக்ஸ் நாடுகளின் முயற்சிகளுக்கு மௌனம் காத்த காலம் முடிஞ்சிருச்சு. இந்த நாடுகள் புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கவோ, சக்தி வாய்ந்த அமெரிக்க டாலருக்கு பதிலா வேறொரு நாணயத்தை முன்னிறுத்தவோ மாட்டோம், ஆதரிக்க மாட்டோம்.
ஏன் காலில் விழுந்து கதற போகிறாராம்மா, மௌனம் காத்த காலம்.
100% வரியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாரி முயற்சிகள நாங்க பண்ண மாட்டோம்னு உறுதிமொழி கண்டிப்பா குடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்வீட்ட போட்டிருக்காரு.
அப்படி யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ட்ரம்ப் வந்து அவங்க ஊர்க்காரனுக்கு ஓட்டு வாங்கினதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதுக்காக சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
ஆ. ம். அந்த 16வது பிரிக்ஸ் மாநாட்டுல ரஷ்யா தான் இந்த விஷயத்த, புதிய நாணயம் தொடர்பான விஷயத்த ரஷ்யா தான் நீண்ட நெடிய காலமாக பேசிட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட முயற்சி தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யா ஏன் இந்த முயற்சிய முன்னெடுக்கிறாங்க?
ரஷ்யா முயற்சி இருக்குன்னா அதை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே முதல்ல பார்ப்பீங்க.
ம். ம்.
ரஷ்யா ரஷ்யா நல்லா இருக்கணும்னு பார்க்குது, அமெரிக்கா அமெரிக்கா நல்லா இருக்கணும்.
ம். இல்ல, ரஷ்யா மீது பல்வேறு நாடுகள் வந்து பல பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. அதுல அமெரிக்காவும் அதிகமான தடைகளை விதிச்சிருக்காங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடா இது?
கோவத்தில் இல்லை வழிபாடு இல்லைம்மா.
ஆ.
பிஸ்னஸில் வந்து நமக்கு நஷ்டம் வர மாதிரி இருக்குன்னா நம்ம புதுசாக ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுறோம், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
அதுக்கு 4 பேரை கூப்பிட்டு கூட்டணி சேர்க்குறோம்.
ம்.
அந்த மாதிரி தான் ரஷ்யா பண்ணியிருக்கு. அதை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்?
ம்.
அவங்க நல்லதுக்கு அவங்க செய்கிறாங்க.
ம்.
இப்போ இந்தியாவும் அதில் சேர்ந்துருக்குன்னா இந்தியா நலனுக்கு எதுக்கு டேக்ஸ் அவனுக்கு கட்டணும் அப்படின்ட்டு, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னா, ஒரு 30 ஒரு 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 பேரல் கச்சா எண்ணெய் 36 ரூபா விற்கிதுன்னு வைங்க, $36 விற்கிது, இல்லை $50 வச்சுங்க உதாரணத்துக்கு.
ம். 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 ம்.
$50 விற்கிதுன்னா அந்த $50 கொடுத்து அவன்கிட்ட வாங்க முடியாது, நீங்கள் டாலரில் தான் வாங்க முடியும்.
ம்.
அப்போ என்னென்னா $50க்கு $1 வந்து எக்ஸஸாக கொடுத்தா தான் அமெரிக்கன் வங்கிகள் உங்களுக்கு டாலர் தரும்.
எக்ஸ்.
அந்த டாலரை கொண்டு போய் சவுதிக்காரன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவன் அந்த டாலரை மாற்றணும்னு போனான்னா அவன் ₹1 கொடுக்கணும். அப்போ என்னாச்சு? ஒரு டாலருக்கு 50 ரூபா வருதுன்னா, இல்லை $50 வருது அப்படின்னா அப்போ என்னாச்சு?
ம். ம்.
அது $100க்கு ₹1 வைக்க, உதாரணத்துக்கு சொல்ல, $100க்கு ₹1 அவனுக்கு கமிஷன் கொடுக்குறீங்க, வாங்குறவனும் கொடுக்குறீங்க, விற்கிறவனும் கொடுக்குறீங்க, புரோக்கர் கமிஷன் மாதிரி.
ம். ஆமா. ம்.
இது எத்தனை லட்சம் டாலர் டேர்ன் ஓவர் ஆகுது? அப்போ ஏன் உன் காசில் போய் நான் வாங்கி உன்கிட்ட போய் டாலர் வாங்கி இவன்ட்டு, அவனுக்கும் டாலருக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்தியாவுக்கும் டாலருக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
இந்தியாவில் ருப்பி, அங்கே ரியாலு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கொள்வது உங்கள்கிட்ட கொடுத்து டாலரை வாங்கி உங்களுக்கு ₹1 கமிஷன் கொடுத்து, அவன் உங்களுக்கு ₹1 கமிஷன் கொடுத்து எதுக்கு வாங்கணும்?
அங்க போய் கமிஷன்.
அப்போ நம்மளே இப்போ வியாபாரம் பண்ணலாம் புது நோட்டை வச்சு அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
ம்.
இவங்க நல்லதுக்கு இவங்க பார்க்குறாங்க, அவங்க நல்லதுக்கு அவங்க பார்க்குறாங்க.
ம். இந்த பிரிக்ஸ் நாணயம் வந்து அதாவது உலகளாவிய வர்த்தகத்துல 2000வது ஆண்டுல வந்து 71% டாலர் இருக்கு. 2024ல 59% குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பிரிக்ஸ் நாணயம் வந்தா டாலருக்கு மாற்றாக இருக்குமா?
ஆமாம், மாற்றா குறைஞ்சிரும்.
ம்.
ஆமாம், டாலரோட, அதாவது யூரோப்பியன் யூனியன் வந்து யூரோ கொண்டு வந்தான்.
ம்.
அப்படி இருந்தாலும் டாலர் அடியாகலை. அப்போ யூரோப்பியன் யூனியன் கூட யூரோவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தான்.
ம்.
என்ன இப்போ வந்து இவங்க கொண்டு வந்தாங்கன்னா யூரோப்பியன் யூனியன் வந்து அவனோட ஆள் தான், எல்லாமே அவங்க சொந்தக்காரன் மாமா மச்சான் தான்.
ம். ம்.
அதனால் பாதிக்காது அவனுக்கு.
ம்.
இவன் வந்து எதிரி, புரியுதா அவனுக்கு? அதனால் இவன் டாலர் கொண்டு வந்து இவங்க வியாபாரம் பண்ணான்னா அமெரிக்காவோட வியாபாரம் 50% படுத்துரும்.
ம்.
புரியுதா?
ம்.
அமெரிக்கா வியாபாரமே எதை நம்பி இருக்குன்னா மிடில் ஈஸ்ட்டை நம்பியும் சைனாவை நம்பியும் தான் இருக்குது, ரஷ்யாவை நம்பி இருக்குது. இந்த 3 பேருமே தனியாக போயிட்டான்னா அவனுக்கு வருமானமே வராதுல்ல.
ம்.
புரியுதா? ஒரு வீட்டில் 4 பிள்ளைங்க இருக்குது, ஒன்று வந்து தருதலை, புரியுதா உங்களுக்கு? இன்னும் 3 வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்குது. எப்பயாவது எவனா இடம் விற்றானா 5000 10,000 கிடைக்கும். ஒரு பையன் வந்து மாதம் 40,000 சம்பளம் வாங்குறான், ஒரு பையன் 50,000 சம்பளம் வாங்குறான், ஒரு பையன் 60,000 சம்பளம் வாங்குறான். இந்த 3 பேரும் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு என்ன வருமானம் வரும்? அந்த ஒரு தரத்தில் மட்டும்தான் வீட்டில் இருக்கும்.
ம்.
இதுதான் அமெரிக்கா நிலமை.
ம்.
மூணு சைனாவும் ரஷ்யாவும் இந்தியாவும் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா உள்ளூர் தருதலையை வச்சு அதுக்கு வருமானம் வராது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் பயப்படுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து இந்த விஷயத்தை பத்தி செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது, வளர்ச்சியடைந்த மேற்கத்திய நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்போட செல்வாக்கு அதிகரிப்பதால, அந்த கூட்டமைப்போட கை ஓங்குவதால ரொம்ப கவலைப்படுகின்றன அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து?
ஆமாம், அவங்க அப்பத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க கவலைப்பட தானே செய்வாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான்.
ம்.
அவங்களுக்கு வீக் ஆகும்போது ஏதாவது அவங்க வீட்டில் பிரச்சனைன்னு வந்தால் எல்லோரும் கவலைப்படுறது தான்.
ம்.
இந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை வந்திருக்கனால கவலைப்படுறாங்க அமெரிக்கா.
ம். இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் நாடுகள்லாம் இணைந்து அமெரிக்கா, அதாவது டாலர் இல்லாத ஒரு பொருளாதாரத்தை கண்டிப்பா கொண்டு வர முடியுமா? அதை மேலோங்க வைக்க முடியுமா?
கொண்டு வருவாங்க பிற்காலத்தில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், உடனே வர முடியாதுல்ல.
ம்.
70 வருஷமாக இருக்குது இந்த மாதிரி, இது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவாங்க இனிமேல் தான்.
ஓகே. கடந்த மாதமே வந்து இந்த மாதிரி பிரிக்ஸ் நாணயம், புதிய நாணயம், அதாவது அமெரிக்கா டாலருக்கு நிகரான மாற்றாக புதிய நாணயம் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு. இந்த மாநாடு முடிஞ்சும் எவ்வளவு மாசங்கள் ஆகுது. அப்ப பேச்சுவார்த்தை தான் நடந்திருக்கு. அப்ப இது செயல்பாட்டுக்கு வர இன்னும் எவ்வளவு காலம் ஆகுமோ? ஆனா அதற்கு எதிரான நடவடிக்கைகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், முதல்ல ஆரம்பித்தா தானே கரெக்டாக இருக்கும். எல்லாம் வந்து பிரிக்ஸ் நாணயம்லாம் வந்து எல்லாம் விற்றதுக்கப்புறம் இது மாதிரி இது மாதிரி ஆயிரும்ல.
ம். ம். இந்த நாணயம் பத்தி எதுவுமே அந்த மாநாட்டுல பேசப்படல, விவாதிக்கப்படல, இந்த முடிவும் எடுக்கப்படல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அது வந்து சாத்தியப்படுமா? கொண்டு வருவாங்களா?
அதாவது எப்படின்னா, இது வடிவேல் காமெடி மாதிரி தான்மா. அவன் படிக்கல திருடி இவ்வளோ நாள் விற்று தின்னுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அவன் கண்டுபிடிச்சிட்டான், இவன் தான் நம்ம படிக்கல திருடினான்னு சொல்லி. புரியுதா? அப்போ வந்து இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ இவங்களே நம்ம புது படிக்கலை வாங்கிட்டு ஆளை போட்டு எவனும் திருடப்படாமல் பார்த்துக்க அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். ஜனவரி 20க்கு பிறகு ஒரு அதிபராக பதவியேற்ற பிறகு என்னென்ன ம்.
அதாவதுமா ஒரு சுருக்கமாக நீங்கள் சொன்னீங்கன்னா, ட்ரம்ப் வந்து எப்படின்னா, ஒரு அமெரிக்காவில் வந்து சில சதிகார கும்பல், அந்த கும்பல் வந்து உலகத்தையே கைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவும், அவர்கள் நினைச்சதை செயல்படுத்தணுன்றதுக்காகவும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளை எதிர்த்து, ஏன்னா அவர்கள் நாட்டில் இருந்து சில தீய விஷயங்களை உலகம் பூரா பரப்பிக்கிட்டு இருந்தாம்மா. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவர்கள் நாட்டிலே அவர்களுக்கு அடி விழுகுது. ட்ரம்ப் வந்து ஒரு எப்படின்னா நடுநிலையான ஒரு மனிதனாகவும், தீய சக்திகள் எந்த நாட்டில் இருந்தாலும் அழிக்கணுன்ற மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டவர். அதே எண்ணம் கொண்டவர் தான் புட்டின்னு, அதே எண்ணம் கொண்டவர் தான் ஜி ஜின்பிங்கு. இப்போ நம்ம ஜிலாம் எதில் வேணாலும் ட்ராவல் பண்ண, எந்த வண்டியில் வேணாலும் ஏறுவார். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, இவர்களை எதிரிகளாக இருந்தாலும் உலக நன்மைக்காக நம்ம ஒருங்கிணைந்தோ இல்லை சண்டை போட்டோ ரெண்டு விதமாகவும் நம்ம இறங்க தயாராக இருக்கார் ட்ரம்ப்பு. ஆனால் ட்ரம்ப்புக்கு எதிராக உள்ளூர்லேயும் பெரிய எதிர்ப்பு இருக்குது. ஆனால் வெளிநாடுகளில் அவருக்கு எதிர்ப்பு இல்லை. அதனால் உள்ளூர் மக்களை சமாளிப்பதற்கு, தனக்கு ஓட்டு போட்ட மக்களை சமாளிப்பதற்காக அவங்களுக்கு ஒரு வடையை சுடணுன்றதுக்காக அதை இதை பேசத்தான் செய்வார். ட்ரம்ப் பேசுவதும் செயல்பாடும் வேறு மாதிரியா இருக்கும். அதே நேரத்தில் இப்போ அவங்க நாட்டுடைய பணத்துக்கு வேல்யூவை குறைக்கிறதுக்கு இன்னொருத்தர் இப்போ இது பண்ணுறாங்கும் போது அதை எதிர்த்து அவர் செயல்படத்தான் செய்வார். ஏதோ அவர் நாட்டு மக்கள் தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
வாடிப்பட்டிக்காரனும் பொள்ளாச்சிக்காரனும் அவனுக்கு ஓட்டு போடல இல்லை. ஸோ அதனால் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அவர் நாடு நல்லா இருக்கணும்னு அவர் பார்க்குறாரு, இவங்க நாடு நல்லா இருக்கணும்னு நம்ம இது இந்த கூட்டமைப்பு பார்க்குது, பிரிக்ஸு கூட்டமைப்பு.
ஓகே.
ஸோ ரெண்டு பேரும் எது நல்லதோ நடுவில் ஒரு முடிவு எடுப்பாங்க. அவன் 10 ரூபா சொல்கிறான், இவன் 8 ரூபா சொல்கிறான், 9 ரூபாய்க்கு முடிங்கன்ற மாதிரி வரும்.
ஓகே. அதிபராக பதவியேற்ற பிறகு அவருடைய கையெழுத்துகள் அதை பற்றியெல்லாம் மீண்டும் பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.